அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அலி ரலியல்லாஹு அன்ஹு கூறுகின்றார்கள், புகாரியிலே நூற்றி முப்பத்தி இரண்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. குன்து ரஜுலன் மத்தா அன். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, எனக்கு அடிக்கடி, அதாவது பருவ வயதை அடைந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உணர்ச்சியினால் வெளியாகக்கூடிய மதன நீர் பாலின உறுப்புக்கள் வழியாக அது வெளியாகும். அந்த மதி வெளியாகக்கூடியவனாக நான் ஆகியிருந்தேன். மதி என்று சொன்னால் உணர்ச்சியினால், ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஏற்படக்கூடிய உணர்ச்சியினால் வெளியாகக்கூடிய ஒரு நீர், விந்து அல்ல. விந்து வெளியானால் குளிப்பு கடமை. இது வந்து உணர்ச்சியினால் வெளியாகக்கூடிய ஒரு வகையான நீர். இந்த நீர் வெளியாகுவதினால் குளிப்பு கடமையா கடமை இல்லையா, ஒது முறியுமா முறியாதா என்று எனக்கு சந்தேகமாக இருந்தது. இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு பெருமானாருடைய ஒரு முறைக்கு தம்பி, ஒரு முறையில் மருமகன், ரசூல்லாட்ட போய் கேட்கறதுக்கு வெக்கப்படுதாங்க. வெக்கப்பட்டதுனால மார்க்கத்தை நாம் கற்றுக்கொள்ள முடியாது. நமக்கு வெக்கமாக இருந்தால் நாம் என்ன செய்யணும்? வேறு ஆள்கிட்ட சொல்லி இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு நாம் அந்த சட்டத்தினுடைய தீர்வை நாம் கேட்க வேண்டும். இப்போ அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்கிறாங்க அப்படின்னா, மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட சொல்லி ரசூல்லாட்ட போய் எனக்காண்டி கேட்டுவாங்க, இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருக்கிறது, நீங்கள் போய் கேட்டு வாங்கன்னு சொன்ன உடனே மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு ரசூல்லாட்ட போய் கேட்குறாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபீஹில் உது. இப்போ உதுவோடு நாம் இருக்கிறோம். அந்த மதி என்று சொல்லப்படுகின்ற அதிக உணர்ச்சியினால் ஏற்படக்கூடிய அந்த நீர் வெளியாகிவிட்டால் ஒதுதான் முறியுமே தவிர அதனால் குளிப்பு கடமை இல்லை. பாரமான ஒரு பொருளை நம்ம தூக்குறோம், சில பேருக்கு அந்த நீர் வெளியாகிவிடும். இன்றைக்கி ரொம்ப பேர் அந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டு கேட்கறதுக்கு வெக்கப்பட்டு கொண்டு ஒழுவும் செய்யாமல் அவங்க தொழுகையை தொடரக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம்.
மார்க்கத்தில் வந்து வெக்கப்பட்டால், பெருமை அடித்தால் மார்க்கத்தை கற்றுக்கொள்ளவே முடியாது. ரெண்டு பேர் எந்த கல்வியும் கற்க முடியாது. ஒன்று வெக்கப்படக்கூடியவர், இரண்டாவது நபர் யார் அப்படின்னா எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்ட்டு எவர் நினச்சிட்டாரோ அடுத்து கல்வியை கற்கவே மாட்டார். அதோடு அவருக்கு கல்வி ஞானம் முற்று பெற்றுவிடும். அதனால் ஒன்று நாமளே கேட்கணும் அறிஞர்களை சந்தித்து. ஃபஸ் அலு அகல திக்ரி இன் குன்தும் லா தஅலமுன், உங்களுக்கு தெரியவில்லை என்று சொன்னால் தெரிந்தவரிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். அதனால் நாம் கேட்கணும், அது குர்ஆன் சொல்லுகின்ற கட்டளை. சரி, நமக்கு கேட்கறதுக்கு வெக்கமாக இருந்தால் நம்ம என்ன செய்யணும்? அலி ரலியல்லாஹு அன்ஹு, மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டு வர சொல்றதை போன்று நாம் நம்முடைய நண்பர்கள் யாராவது ஒரு ஆள்கிட்ட இந்த மாதிரி உனக்கு பிரச்சனை இருக்குது, கேட்க வெக்கமாக இருக்குது, எனக்கு அத்தகையாத்து தெரியல, ருக்குவில் என்ன ஓதணும்னு தெரியல, சஜிதால என்ன ஓதணும்னு தெரியல, ஆலிம்கள்கிட்ட போய் கேட்க எனக்கு வெக்கமாக இருக்குது, நீங்கள் கேட்டு சொல்லுங்களேன் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும்? ஒன்று நாம் கேட்க வேண்டும், இல்லை என்றால் அடுத்தவர் மூலமாக அதற்குண்டான தீர்வை நாம் விளங்கி கொள்ள வேண்டும். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறாங்க? அந்த மதி என்பது வெளியானால் ஒது முறிந்துவிடும், ஒழு செய்து கொள்ள வேண்டும். அந்த மதிப்பட்ட இடத்தை ஆடையை சுத்தப்படுத்தி கொள்ள வேண்டும். அதே ஆடையோடு நாம் தொழுவது கூட. ஆனால் ஒரு ஆணுக்கோ ஒரு பெண்ணுக்கோ விந்து வெளியாகிவிட்டால் அது குளிப்பு கட்டாய கடமை. குளிக்காம எந்த தொழுகையும் தொழுவது கூடாது என்பதையும் அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சட்டங்களையாக நாம் படித்து கொண்டே இருக்க வேண்டும். வெக்கப்பட்டு வெக்கப்பட்டு நீங்கள் ரொம்ப பேருக்கு குர்ஆன் ஓதவே தெரிய மாட்டேங்குது. கேட்டால் வெக்கமாக இருக்குது, நான் யார்கிட்ட போய் படிப்பேன்? முதியோர் கல்விகள்லாம் எவ்வளவோ நடைபெற்று வருகிறது. நம்ம வீட்டு குழந்தைகள்கிட்டே நம்ம உட்காந்து என்ன செய்யலாம், பேரம்பேத்திகளுக்கு முன்னால் உட்காந்து எனக்கு வந்து குர்ஆனை ஓதித்தா கற்றுத்தா என்று கேட்கலாம். மற்றவங்கள்ட்ட கேட்கறதுக்கு வெக்கப்படுறோம், பேரம்பேத்திகள்ட்டுமா நம்ம வெக்கப்பட போகிறோம். அதனால் குடும்ப உறுப்பினர்கள் யாருக்காவது குர்ஆன் ஓத தெரிந்தால் அவர்களை சந்தித்து இந்த மாதிரி மார்க்க சட்டங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.